ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ லட்சுமி குபேரர் கோவில். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயில் வந்து காரைக்குடி ஜங்ஷன்லேருந்து பதினெட்டு கிலோமீட்டரும், காரைக்குடி பேருந்து நிலையத்திலேருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் இருக்குது. இந்த குபேரர் கோயில் குபேரர் கோயில் வந்து குன்றக்குடியிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும் பிள்ளையார்பட்டியிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த கோயில் அமைந்திருக்கு. பேருந்தில் செல்கிறவங்க குன்றக்குடியிலிருந்து ஆட்டோ மூலியமும் இந்த கோயிலுக்கு செல்லலாம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா தனியாருக்கு சொந்தமான ஒரு கோயில். இந்த கோயில் நடை திறப்பு நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பதிலிருந்து சாயந்தரம் ஆறு மணி வரை இந்த கோயில் நடை திறந்திருக்கும். இந்த கோயில் உள்ளே வந்து ஆஃப் ரோடு தான். இதில் வந்து கோயில் உள்ளே போகிறப்பே பார்த்திங்கன்னா ரைட் சைடில் ஒரு சிறுவர் பூங்காவும் இருக்குது. கோயில் என்ட்ரன்ஸில் இரண்டு பக்கமும் சின்ன கடை இருக்குது. இந்த கடையில் பார்த்திங்கன்னா குபேரர் ஃபோட்டோஸ், சிலை இது நம்ம வாங்கிக்கலாம். ஃபேமிலியாக குழந்தைங்களோட போகிறவங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான பக்கத்துலேயே ஒரு சிறுவர் பார்க் ஒன்று இருக்குது. இந்த கோயில் இந்த கோயிலை வந்து நீட்டாக சுத்தமாக வச்சுருக்காங்க. இந்த கோயிலில் வந்து தரிசன அனுமதி கட்டணம், அர்ச்சனை சீட்டு, உண்டியல் எதுவும் கிடையாது. கோயில் உள்ளே நுழைஞ்சோடனே பார்த்திங்கன்னா இரண்டு புறமும் கடையாக இருக்கும். உள்ளே போனோடனே ரைட் சைடில் ஒரு பிள்ளையார் சிலை இருக்குது. ஸ்ரீ லட்சுமி குபேரர் கோயில் வந்து மாடியில் அமைந்திருக்கு. இந்த கோயில் ஒரு அமைதியான இடத்துல அமைதியாக சூழ்நிலையில் அமைஞ்சிருக்கு. பிரதி ஆங்கில மாதம் மூணாவது வியாழக்கிழமை லட்சுமி குபேரருக்கு ஹோமம் நடைபெறும் இந்த கோயிலில். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.